Hi all, welcome to TnpscKattral channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் எழுத்துக்கள். தமிழில் இலக்கணத்தில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். அவை என்னென்ன அப்படின்னா முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்து எத்தனை இருக்குது நம்மளுக்கு? பன்னெண்டு இருக்கு இல்லையா? மெய்யெழுத்து பதினெட்டு இருக்குது. அப்போ முதல் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா முதல் எழுத்துக்கள் முப்பது. இந்த உயிர் பன்னெண்டு மெய் பதினெட்டு சேர்ந்த முப்பது தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த உயிர் எழுத்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா குறில் எழுத்து, நெடில் எழுத்துன்னு பிரிக்கலாம். குறில் எத்தனை இருக்குது அப்படின்னா அஞ்சு லெட்டர் இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை, இது ஒலிக்கிறதுக்கு எவ்வளோ சவுண்டு வரும் அப்படின்னு சொல்கிறது தான் மாத்திரை. இப்போ ஆ சொல்கிறதுக்கு எவ்வளோ நொடி ஆகும் அப்படின்னா ஒரு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? ஏழு இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. மோஸ்ட்லி நம்ம இதெல்லாம் எழுதிடுவோம். இந்த ஐயும் அவும் இதில் நெடிலில் வந்துடும். சரிங்களா? இப்போ நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னா இரண்டு மாத்திரை. அடுத்தது நம்ம உயிர் எழுத்துக்கு அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள்ல என்னென்ன மெய் எழுத்துக்கள் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வல்லின மெய், மெல்லின மெய், இடையின மெய்ன்னு பிரிக்கலாம். வல்லினம் அப்படின்னா கசட தபர, அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இந்த ஆறு எழுத்து சேர்ந்தது தான் வல்லின மெய்யெழுத்துக்கள். அடுத்தது மெல்லின மெய்யெழுத்துக்கள்னா என்னன்னா ஞனன நமன. அடுத்தது இடையின மெ மெய் எழுத்துக்கள் என்னன்னா எரள வளல, அதை புள்ளி வச்சுக்கோங்க. இ, இர், இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இதெல்லாம் தான் இடையின மெய்யெழுத்துக்கள். இப்போ மெய்யெழுத்துக்களுக்கு ஒலிக்கிறதுக்கு மாத்திரை எவ்வளோ ஆகும்? மெய்யெழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. உயிரெழுத்து குறில்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள்னா ரெண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்னா என்ன? இப்போ முதல் எழுத்துக்கள்னா எதையும் சாராம தானாவே இது ஒலிக்கிறதுனால இயங்குறதுனால இது முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இப்போ இந்த சார்பெழுத்துக்கள் எப்படி இயங்கும் அப்படின்னா இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள்னு சொல்கிறோம். அப்போ இந்த சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அவை என்னென்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அதாவது உயிர்மெய் ஆயுதம் உங்களுக்கே தெரியும், சார்பெழுத்துல வந்துடும். அடுத்தது அளபடையில ரெண்டு இருக்கு. என்னென்ன? உயிரளபடை, ஒற்றளபடை. அடுத்தது உகரம், குற்றியல் உகரம் ஒன்று, குற்றியல் லிகரம் ஒன்று இருக்கு. அடுத்தது குறுக்கத்துல நாலு இருக்கு. நாலு குறுக்கம் என்ன? ஐ, அவ்வு, மா, மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இவ்வளவுதான் சார்பெழுத்துக்கள்.
அடுத்தது சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்ல ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? உயிர்மெய். உயிர்மெய் எப்படி வரும்? அந்த உயிரெழுத்து பன்னெண்டும் மெய் எழுத்து பதினெட்டும் சேர்ந்த இரநூத்தி பதினாறு லெட்டர் தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இதே உயிர்மெய் குறில் எவ்வளோன்னு கொஷின் ஆன்சரில் ப்ரீ ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் எத்தனை, உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. அதாவது குறில் எழுத்து எத்தனை? நம்ம உயிரெழுத்துல பார்த்தது அஞ்சு. உயிரெழுத்துல அஞ்சு குறில் எழுத்து இருக்கா? மெய் எழுத்து எத்தனை? மொத்தம் மெய் எழுத்துக்கள் பதினெட்டா? அப்போ அஞ்சு இன்ட்டு பதினெட்டுன்னு போட்டிங்கன்னா தொண்ணூறு எழுத்து தான் உயிர்மெய் குறில். இதே உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா நெடில் எழுத்து மொத்தம் ஏழு, ஏழு இருக்கா உயிரெழுத்துல, மெய் எழுத்து பதினெட்டு இருக்கா. அப்போ ஏழு இன்ட்டு பதினெட்டு காம்பினேஷன் சேர்ந்தது நூற்றி இருபத்தாறு. அப்போ மொத்தமாக நம்மளுக்கு இரநூத்தி பரி பதினாறு எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அடுத்தது ஆயுத எழுத்துக்கள். ஆயுத எழுத்துக்கள்னா எப்போ வரும் அப்படின்னா சொல்லின் இடையில மட்டும்தான் வரும். ஆயுத எழுத்துக்கு முன்னாடி ஒரு தனி குறிலும் பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தும் தான் எப்பவுமே வரும். ஆயுத எழுத்துக்களை வேற என்னென்ன பெயர்ல சொல்லலாம் அப்படின்னா தனிநிலை, அக்கேனம், முப்புள்ளி, முப்பாற்புள்ளி இப்படின்லாம் ஆயுத எழுத்தை நம்ம அழைக்கலாம். ஆயுத எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. அதே மாதிரி ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். அடுத்தது அளபெடை. அளபெடைனா என்னன்னா நீண்டு ஒலித்தல். அதாவது தனக்குரிய மாத்திரையிலிருந்து ஒரு சொல்லோ ஒரு எழுத்தோ நீண்டு ஒலிக்கும் போது அதை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்? அளபெடைன்னு சொல்லலாம். இப்போ இந்த அளபெடையில என்னென்ன எழுத்து அப்படி உங்களுக்கு நீண்டு ஒலிக்கும் அப்படின்னா நெடில் எழுத்து நீண்டு ஒலிக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒற்று எழுத்து நீண்டு ஒலிக்கும். இதை வச்சு நம்ம அளபெடையை ரெண்டு வகையா பிரிக்கலாம். என்னென்ன? உயிரளபெடை, ஒற்றளபெடை. அளபெடையில எத்தனை டைப்ஸ் இருக்கு? ரெண்டு இருக்கு. என்னென்ன? உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடை அப்படின்னா என்னன்னா உயிரெழுத்து இருக்கு இல்லையா, அதுல நெடில் எழுத்து மட்டும் அட அளபெடுக்கும். அதாவது நெடில் நெடில் எழுத்து எத்தனை எழுத்து இருக்கு? ஏழு இருக்கு. அந்த ஏழு எழுத்தும் நீண்டு ஒலிக்கும். அப்போ நெடில் எழுத்து அளபெடுக்கும் போது அ அதுக்கு இனமான குறில் எழுத்து பக்கத்துல தோன்றும். அடுத்தது நம்மளுக்கு நெடில் எழுத்துக்கு அடுத்தது அதுக்கு இனமான குறில் எழுத்து தோன்றும். அதாவது நெடில் எழுத்து என்னென்ன இருக்கு? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இப்படி வரும். நம்ம ஏற்கனவே இணை எழுத்துக்கள் பார்த்துருக்கோம். யாராவது இணை எழுத்துக்கள்ல சந்தேகம் இருந்தால் ஆல்ரெடி நான் இந்த வீடியோ முன்னாடி போட்டிருக்கேன், அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போது இணை எழுத்துக்கள்ல ஆக்கு ஆ, ஈக்கு ஈ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஐ எப்படி சவுண்டு முடியும்? ஐ அப்படின்னு சொல்லும்போது ஈன்னு முடியுதா? அப்போ ஐயோட இணை எழுத்து ஈ.
ஔ அப்படின்னு சொல்லும்போது ஊ எழுத்துல முடியுதா? அப்ப அவ்வோட இணை எழுத்து ஊ. இப்போ இந்த நெடில் எழுத்துக்கு பக்கத்துல குறில் எழுத்து தோன்றும். அப்போ நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ரெண்டு மாத்திரை. பக்கத்துல என்ன எழுத்து தோன்றுது? குறில் எழுத்து தோன்றுது. அப்ப நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை, குறிலுக்கு ஒரு மாத்திரை. அப்போ நம்மளுக்கு அளபடையில எத்தனை மாத்திரை வரும்? மூணு மாத்திரைகள். இந்த உயிரளபடையில எத்தனை வகைப்படும்னா, உயிர அளபடை ரெண்டு வகைப்படும். உயிரளபடை, ஒற்றளபடை. அந்த உயிரளபடையில எத்தனை வகை இருக்குன்னா மூணு வகை இருக்கு. உயிரளபடையில என்னென்ன இருக்கு? செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடைன்னு மூணு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடைன்னா என்னன்னா, செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய உயிரெழுத்துக்கள் அளபெடுக்கும். அதாவது ஒரு இடத்துல சத்தம், ஒரு ஓசை உங்களுக்கு குறைவா இருக்கு, அதை நிறைவு பண்றதுக்காக அளபெடுக்கிறது தான் செய்யுளிசை அளபடை. இதுல என்னென்ன எழுத்து மோஸ்ட் காமனா வரும் அப்படின்னா, பெரும்பாலும் ஆ ஓ வந்தாலே போட்டுருவாங்க. ஆனா ஊ எழுத்தும் செய்யுளிசை அளபடையில வரும். இல்லை ஊங்கிறது இன்னிசையிலையும் வரும். நம்மளுக்கு எப்படி இது ரெண்டுக்கும் வித்தியாசம்? ஊங்கிறது ரெண்டுலேயுமே வருதே, அப்ப நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த செய்யுளிசை அளபடை ரெண்டு அசை சீர்கள்ல மட்டும்தான் வரும். செய்யுளிசை அளபடை ரெண்டு அசை, அதாவது இப்ப இரு குறி, ஒரு குறில் ஒரு ஒரு நெடில், ஒரு நெடில் ஒரு குறில், ஒரு குறில் ஒற்று, அந்த மாதிரி அசை பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அசை சீர் மட்டும்தான் வரும். இந்த ரெண்டு அசை சீர்கள்ல மட்டும்தான் செய்யுளிசை அளபடை வரும். அதாவது ஒரு நாலு லெட்டர் மூணு லெட்டருக்குள்ள இருந்தா செய்யுளிசை போடுங்க. இல்லை எழுத்துக்கள்லாம் நிறையா இருக்குது, அஞ்சாறு லெட்டர் இருக்குது அப்படின்னாலே இன்னிசை, அது இருந்து ஊங்கிற லெட்டர் வரணும், வந்தால் இன்னிசை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ செய்யுளிசை அளபடை என்னன்னு பார்த்தாச்சு. எடுத்துக்காட்டு ஆ ஆதல். இங்க ஒரு நெடில் எழுத்து வந்திருக்கு, அளபெடுத்து அதுக்கு இனமான குறில் குற்றெழுத்து நம்மளுக்கு இங்க பக்கத்துல வந்திருக்கு. இப்ப படாம், படாம்னா இட்டு கூட்டல் ஆ. இப்போ ஆவோட இனமான எழுத்து என்ன? பக்கத்துல ஆ குறில் எழுத்து வந்திருக்கு. ஓ ஓதல், ஓக்கு இனமான குறில் எழுத்து. இப்ப தரும், அப்ப இரு கூட்டல், இந்த இர் ரூவை எப்படி பிரிக்கலாம்? இரு கூட்டல் அப் ஊ, அப்ப ஊக்கு இனமான இணை எழுத்து என்ன? இந்த ஊ போட்டுக்கணும் குறில் எழுத்துல. ஓகேங்களா? இதுதான் செய்யுளிசை அளபடை. அடுத்தது நம்ம பார்க்க போறது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைனா ஓசை நம்மளுக்கு சரியாதான் இருக்கு, ஓசை குறையவே இல்லை. ஆனா ஓசை குறையாத போதும் இனிய ஓசைக்காக சொல்லும்போது கேட்க நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் நீட்டி சொன்னா அழகா இருக்கு, கேட்க நல்லா இருக்குன்னு இனிய ஓசைக்காக உயிரெழுத்துக்கள் அளபெடுத்துச்சுன்னா அது இன்னிசை அளபடை.
இது எத்தனை அசையில வரும்? மூணு அல்லது அதற்கு மேற்பட்ட அசை சொல்ல தான் வரும். இதே இரண்டுன்னா செய்யுளிசை அளபடை. இதுல என்ன லெட்டர் நம்மளுக்கு அளவெடுத்து வரும் மோஸ்ட்லி அப்படின்னா ஊங்கிற எழுத்து தான் வரும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, கெடுப்பதுவும். இப்போ ஊ வந்துருச்சா? இப்ப இந்த இந்த எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஊ. அப்ப இங்க ஊங்கிற லெட்டர் தான் அளவெடுத்திருக்கு. அதுக்கு இனமான குற்றெழுத்து ஊ இங்க வந்திருக்கு. எடுப்பதுவும் உண்பதுவும் செல்வதுவும் இது மாதிரி ஊங்கிற எழுத்து வந்துச்சுன்னா இன்னிசை அளபடை. அதுவும் மூணு அசைக்கு மேல வந்துச்சுன்னா இன்னிசை அளபடை. இதுக்கு மாத்திரை எவ்வளோ? ஒரு நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை, பக்கத்துல ஒரு குறில், இதுக்கு ஒரு மாத்திரை. அப்ப ரெண்டு பிளஸ் ஒன்று மூணு மாத்திரை. செய்யுளிசைக்கும் மூணு மாத்திரை, சொல்லிசை அளபடைக்கும் மூணு மாத்திரை, அதாவது உயிரளபடைக்கு மூணு மாத்திரை. அப்போ செய்யுளில ஒரு பெயர் சொல் இருக்குங்க இல்லையா, அந்த பெயர் சொல் வந்து ஒரு வினையா மாறும். ஒரு ஒரு பெயர் வந்து எச்ச சொல். எச்ச சொல்னா என்ன அர்த்தம்? அதாவது அந்த அந்த எழுத்து முற்று பெறாம இருக்கும், இன்கம்ப்ளீட் வேர்டும்பாங்க. எச்ச சொல்ல ஒரு பெயர் சொல் ஒரு இன்கம்ப்ளீட் வேர்டா மாறுது, உங்களுக்கு வினை எச்சமா மாறுது அப்படின்னா, மாறி அளபெடுத்துச்சுன்னா அது பேரு சொல்லிசை அளபடை. இறுதியில இது என்ன இது என்ன எழுத்து வரும்? சொல்லிசை என்ன எழுத்து வந்தா சொல்லிசை போடலாம்னா இ ய இந்த எழுத்து வந்துச்சுன்னா சொல்லிசை அளபடை போட்டுடலாம். எடுத்துக்காட்டு தழியி, உரநசையி அப்படின்னு ஈங்கிற எழுத்து வந்துச்சுன்னா சொல்லிசை அளபடை. அடுத்தது உயிரளபடைக்கு அடுத்து நம்ம பார்க்கறது ஒற்றளபடை. ஒற்றளபடையில இதுலயே உங்களுக்கு வி பேர்லயே இருக்கு பாருங்க, ஒற்று அளபடை. அப்ப ஒற்றெழுத்துக்கள் அளபெடுக்கும். ஒற்றெழுத்துனா என்ன? மெய் எழுத்துக்கள். அதாவது மெய் எழுத்துக்கள் தன் அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கிறது ஒற்றளபடை. இப்ப மெய் எழுத்துல எல்லா எழுத்தும் பதினெட்டு எழுத்தும் உங்களுக்கு அளபெடுத்துருமா அப்படின்னா கிடையாது. மெய்யெழுத்துல பதினோரு எழுத்துக்கள் மட்டும்தான் அளபெடுக்கும். அதுல என்னன்னா மெய்யெழுத்துல பத்து எழுத்து, அது கூட ஆயுத எழுத்து ஒண்ணு. இப்போ மெய்யெழுத்து நம்ம என்னென்னு பிரிச்சு மேல பார்த்தோம், வல்லினம், மெல்லினம், இடையினம் வந்தோமா. இந்த ஒற்றளபடையில வல்லின எழுத்து உங்களுக்கு கண்டிப்பா வராது. வல்லினத்துல ஒரு எழுத்து கூட வராது. மெல்லினத்துல எல்லா எழுத்தும் உங்களுக்கு அளபெடுக்கும். இடையினத்துல இந்த ராவும் லாவும் தவிர மீதி இருக்க மூணு எழுத்து அளபெடுக்கும். அப்போ இதுல ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, இதுல நாலு. அப்போ பத்து எழுத்து மெய்யெழுத்துலையும் ஆயுத எழுத்தும் ஒற்றுன்னு தானே சொல்லுவோம், அதுவும் அந்த ஆயுத எழுத்தையும் மொத்தமாக சேர்த்து பத்து ப்ளஸ் ஒன்று பதினேழு எழுத்துக்கள் மட்டும்தான் அளவெடுக்கும். அப்போ இதுக்கு மாத்திரை எப்படி கணக்கெடுக்கலாம்? ஒரு ஒற்றுக்கு ஹாஃப் மாத்திரை, அப்புறம் பக்கத்தில் இன்னொரு ஒற்று நம்மளுக்கு வரப்போகுது. அப்போ அந்த ஒற்று ஒரு ஒற்றுக்கு ஒரு அரை மாத்திரை, அடுத்து அதே ஒற்று திருப்பி வருது இல்லையா, அதுக்கு அரை மாத்திரை. அப்போ நம்மளுக்கு ஒரு மாத்திரை.
எடுத்துக்காட்டு இங்கே பாருங்க, எங்கிறைவன். இப்போ இங்குங்கிற இந்த மெல்லினத்தில் இருக்க இங்குங்கிற எழுத்து அளபெடுத்திருக்கு. அப்போது எத்தனை தடவை வந்திருக்கு? இங்குங்கிறது ரெண்டு தடவை வந்திருக்கு. அப்போ இதுக்கு அரை மாத்திரை, இதுக்கு அரை மாத்திரை, அப்போ ஒரு மாத்திரை. அக்கிலங்கிய அக்கு அக்குங்கிற லெட்ரு அளபெடுத்திருக்கு. அடுத்தது வணங்கினான், இங்கே இங்குங்கிற லெட்ரு அளபெடுத்திருக்கு. இவ்வளோதான் நம்மளுக்கு அளபெடை. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிக்கோங்க. Thank you.